Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் செல்வி எதிர்பார்த்த மாதிரி ஒரு லட்சம் ரூபாய் பணமும் மொய் விருந்துல கிடைச்சிருது. மொய் விருந்துல கிடைச்ச ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை தமிழும் வசந்தியும் பார்த்தா காலேஜில் கட்டுறதுக்காண்டி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இவளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மொய் விருந்துல கிடைச்சிருச்சு, அந்த பணத்தை இவ காலேஜில் கொண்டு போய் கட்டக்கூடாது, இவ போற வழியில அந்த பணத்தை ஆளை வச்சு திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி திட்டம் போட்டு அதுக்கான ஆட்களையும் பார்த்தா ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிட்டு சாவித்திரி பார்த்தா தமிழ் செல்வியும் வசந்தியும் போற வழியில இவங்க தான் அவங்க அவங்க கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு, அந்த பணத்தை நீங்க திருடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நல்லா திட்டம் போட்டு கொடுக்கவும் திருட வந்தவங்களும் தமிழ்செல்வி கையில இருந்து ஒரு லட்சம் ரூபாயை பிடுங்கிட்டு வேகமா ஓடுறாங்க. அப்பந்தான் பார்த்தா அங்க சேது கார் வந்துகிட்டு இருக்கு. ஐயோ திருடன் புடிங்க புடிங்க திருடன் புடிங்க புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் தமிழும் கத்தவும் இங்க சேது வந்துட்டு வண்டியில இருந்து கீழே இறங்கி வேகமா வந்து அந்த திருடங்களை எல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து அடிச்சு அவங்க கிட்ட இருந்த பணத்தை வாங்கி சேது வசந்தி கிட்ட கொடுக்கவும் இங்க வசந்தி வந்துட்டு ரொம்ப நன்றி மாப்ள அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட, ஏய் தமிழு உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அவர் எம்பூட்டு பெரிய உதவி பண்ணியிருக்காரு, அவர் நினைச்சிருந்தா விறுவிறுன்னு கார்ல போயிருக்கலாம், ஆனா உன் பணம் திருடு போயிருச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த திருடனை பிடிச்சி அவங்கிட்ட சண்டெல்லாம் போட்டு உன் பணத்தை பத்திரமா மீட்டு கொடுத்துருக்காரு, இந்த பணம் இல்லைன்னா காலேஜ்ல எப்படி பீஸ் கட்டுவ, அவருக்கு நன்றி சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் இங்க தமிழ்செல்வி வந்துட்டு சேது கிட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து சொல்லவும் சேது மனசு பார்த்தா மொத்தமா மாறிடுது. சரி எதுக்கு இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை பார்த்து சேது கேட்கிறாரு. காலேஜில் கட்டுறதுக்காண்டி இந்த பணம், இன்னைக்குள்ள ஒரு லட்ச ரூபாய் கட்டினாதான் தமிழோட படிப்புக்கான சீட்டு கன்ஃபார்ம் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்காகத்தான் பணம் கட்ட போயிட்டு இருந்தோம், போற வழியில தான் அந்த திருடங்க வந்துட்டாங்க, நாங்க பணம் கொண்டு போறது எப்படி அவங்களுக்கு தெரியும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சேது பார்த்தா சரி சரி பார்த்து போங்க, இல்லைன்னா கார்ல ஏறுங்க நான் வேணா கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க தமிழ் வந்துட்டு இல்ல பரவாயில்ல நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் வசந்தி பார்த்தா ஏய் ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுடி, காலேஜ் இன்னும் கொஞ்ச நேரத்துல மூடிடுவாங்க, இன்னைக்குள்ள பணம் கட்டினாதான் உன்னோட சீட்டு கன்ஃபார்ம் ஆகும், மருமகன் சொல்றது சரிதானே, உன் வரட்டு கௌரவத்தை எல்லாம் அங்கிட்டு தூக்கி போட்டுரு, அவர் தான் கூப்பிடுறாருல வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் பார்த்தா சேதுவோட கார்ல ஏறி காலேஜுக்கு போறாங்க.
இங்க பார்த்தா இதை எல்லாத்தையும் சாவித்திரியும் தாமரையும் ஓரமா நின்னு மறைஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சேது மாமா அவ மேல கோவப்பட்டு அப்படி இப்படின்னு வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப என்னன்னா அவளையும் அவ அம்மாவையும் கார்ல கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு, என்னதாம்மா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அது தாண்டி எனக்கும் ஒன்னும் புரியல, வீட்டுல பேசிக்கிட்டு இருந்த அந்த விவகாரத்து விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாது, இன்னும் ரெண்டே நாள் தான் அந்த வக்கீல் ஊருக்கு வந்துருவார்ல, சட்டு புட்டுன்னு வீட்டில் இருக்கிறவங்கள தூண்டி விட்டு இந்த சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் உடனடியா விவாகரத்து பண்ணி வைக்கணும், இப்படியே போச்சுன்னு வையி அந்த சேது பழையபடி மனசு மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நம்ம போடுற திட்டம் எல்லாம் எப்படிமா வீணா போயிடுது, ஆளை வச்சு அவகிட்ட இருக்கிற பணத்தை திருட பார்த்தோம், அதுவும் நடக்கல, ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு போயிட்டா, இவ அந்த பணத்தை கொண்டு போய் காலேஜில் கட்டிட்டானா அடுத்து அவ டாக்டருக்கு படிக்க ஆரம்பிச்சிருவா, அவ மட்டும் டாக்டருக்கு படிக்க போனான்னு வையி அடுத்து ராஜாங்க மாமா சுத்தமா என்ன மதிக்க கூட மாட்டாரு, என்ன சேது மாமாக்கு கட்டி வைக்கிறத பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு, எப்படியாவது அந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவும் பிரியக்கூடாதுன்னு தான் நினைப்பாரு, அடுத்து தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் சேர்த்து வைக்க பாப்பாரு, அப்புறம் என் வாழ்க்கை என்னமா ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அது மட்டும் நடக்கவே விட்டுறக்கூடாதுடி, அந்த சேதுவுக்கும் தமிழுக்கும் இடையில விவாகரத்து வாங்கி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கல என் பேரு சாவித்திரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.